வணக்கம் நேயர்களே, சிம்ம ராசிக்கு பாரு எவ்வாறாக இருக்கும்? நல்லா இருக்கும். அப்போ சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயப்படணும்னா, ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுனால பயப்படணும்னா, பதினொன்றில் இருக்கிற நல்ல நிலையில் குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பார். அது கூட்டுத்தொழில் இருக்கிற பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டபிளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்ஜினியர்ஸ், ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கான சாதகமான பலனை தரும். நல்ல வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ தான் சொல்கிறேன், அஷ்டம சனியினால் பாதகம் இல்லை. அஷ்டம சனியினால் நீங்கள் பாதிக்க போகிறது இல்லை. அதாவது முதலீடு இல்லாமல் கமிஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய பல தொழிலையும் உங்களுக்கு சாதகமாக பண்ணும், கண்டிப்பாக தரும். வணக்கம் நேயர்களே, சிம்ம ராசிக்கு பாரு நியாயமாக எவ்வாறாக இருக்கும்? நல்லா இருக்கும். சரி, ஒரே வாரத்தில் முடிச்சிட்டிங்க, நல்லா இருக்கும்னு. சிம்ம ராசினாலே ஒரு டாம்பிகம் உண்டு. டாம்பிகம்னா என்ன? ஒரு கம்பீரம். ஸோ நான் என்ன செய்கிறேனோ அதை நல்லா செய்யணும், எனக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கணும், நான் இருக்கிற அந்த வில் பவரை நாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அதற்காக ரிசல்ட் எனக்கு வரணும். நான் அப்பே இல்லை. அப்போ எல்லோரும் சிம்மராசியில் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அப்போ சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வரணும் இல்லையா? சிம்மராசினா என்ன? மகம் போகிறோம் முத்திரம் முதலாவது பார்த்தோம் சிம்மராசி. அவங்களுடைய பர்சனாலிட்டி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து, அந்த பேச்சாற்றல், வலிமை, இதெல்லாம் ஓவரால் வந்து ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். ஏன்னா சூரியனோட ராசி, சூரியன் பிரகாசமான கிரகம், பிரைட்டான கிரகங்கிறத விட நம்ம சூரியனை விரும்பாத ஒரு மக்கள் இருக்க முடியாது. ஆகையினால சிம்ம மாதம்னு சொல்லக்கூடிய ஆவணி மாதமும் கன்னி மா கன்னியா மாதம்னு சொல்லக்கூடிய புரட்டாசியும் சேரக்கூடியது தான் நம்ம செப்டம்பர். இப்போ செப்டம்பரில் சூரிய பகவான் நியாயமாக முதல் பதினஞ்சாம் தேதி முடிய அவர் சிம்மத்திலே இருப்பார். அதாவது சிம்ம ராசி அப்படிங்கிறவங்களுக்கு சிம்ம மாதங்கிற ஆவணி மாதத்தில் அவருடைய ராசிநாதன் ஆட்சி கிரகம் பெறும்பொழுது வலுவான ஒரு அமைப்பை தரணும். என்ன வலுவான அமைப்பை தருவார்? கவலைப்பட மாட்டார், அவ்வளவுதான். இதுதான் வலுவான அமைப்பு. வருமானம் வருதோ இல்லையோ, ஏற்ற இருக்கோ இல்லையோ, அவர் அஷ்டம சனியாக இருந்தாலும் எந்த விதமான பாதகத்தையும் அவர் அடைய மாட்டாருங்கிற ஒரு பக்காவான தைரியத்தை கொடுப்பார். யார்? பகவான் சூரியன். என்ன வேணும்? அவருக்கு இருக்கிற அந்த பெனிஃபிட்ஸ் வெரி நைஸ். வேறு என்ன வேணும்? அது மாதிரியான ஒரு அமைப்புகளை தரக்கூடியதான் நாம் வந்து நியாயமாக சிம்ம ராசிக்கு நம்ம வேக்கம். இப்போ சிம்மராசி அப்படிங்கும்போது அஷ்டம சனியாச்சு சார், அதுக்கடுத்தது வந்து அஷ்டம சனியில் நல்ல பலனை கொடுப்பாரா, இடையூறு தரமாட்டாராங்கிற ஒரு இதெல்லாம் ஏன் பயப்படுறீங்க? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அஷ்டமஸ்தானத்தினால பலன்கள் அனுகூலத்தை தராமல் இருக்காது. வரவேண்டிய நிலுவைகள் சில இடங்களில் எதிர்பார்க்கக்கூடிய வியாபாரங்கள் பர்சன்டேஜ் வைஸ் கம்மியாகலாம். அதுக்காக பயப்பட மாட்டீங்க. எதையும் ஃபேஸ் பண்ணுற கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா குரு பகவான் பதினோராம் வீட்டில் இருக்கார். குரு பதினொன்று இருக்கிறது விசேஷம். என்ன காரணம்? சிம்மராசிக்கு அஞ்சு எட்டுக்கு வேண்டியவர். அந்த எட்டில் இருக்கக்கூடிய சனி மீனத்தில் இருக்காருன்னா அதுக்கு வேண்டியவரே அந்த மீனத்துக்கு வேண்டிய குரு பகவான் நல்ல நிலையில் பிரமாதமாக பதினொன்றில் இருக்கிறார். அப்போ ஏன் தைரியம்? தைரியம் குறையாது. வருமானம் இல்லையா பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம், மீட் அவுட் பண்ணலாங்கிற ஒரு நல்ல ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். அந்த ஒரு பெரிய பலம். அதனால சிம்மராசி என்பவர்களுக்கு என்ன வேணும்? நல்ல இருக்கக்கூடிய பெரிய பலன்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். பொதுவாக செப்டம்பர் அப்படின்னாலே சிம்மராசியை பொறுத்தவரையில் எதை பற்றியுமே யோசிக்க மாட்டாங்க. வருடா வருடம் செப்டம்பர் மாதம் இதில் தான் வரும். அப்போ சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயப்படணும்னா, ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுனால பயப்படணும்னா, ஏழில் ராகு இருந்தால் சிம்மராசியிலே கேது இருப்பார், பயப்பட வேண்டாம். பதினொன்றில் இருக்கிற நல்ல நிலையில் குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பார். செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல சிம்மராசி கன்னியில் இருந்தவர் பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாதத்துக்கு மேலே மூன்றாம் வீட்டுக்கு வருவார். மூன்றாம் வீட்டில் இருந்தால் சிம்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் பெற்றோர்கிட்டேருந்து இருக்கிற பாக்கியம் கிடைக்கணும், சகோதரர்கிட்டேருந்து இருக்கிற பாக்கியம் கிடைக்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக கூட்டு முறையில் இருக்கக்கூடிய, அது கூட்டுத்தொழில் இருக்கிற பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டபிளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க அனுகூலத்தை கொடுக்கும். இன்ஜினியர்ஸ், ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கான சாதகமான பலனை தரும். நல்ல வேலை தேடிட்டு இருக்கிறவங்க வேலை கிடைக்கும், வாய்ப்புகள் வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஹைக்கிங் கிடைக்கும். இதுக்கான சார் இதெல்லாம் வந்து அஷ்டம சனியில் கிடைக்குமா? இப்போ தான் சொல்கிறேன், அஷ்டம சனியினால் பாதகம் இல்லை. அஷ்டம சனியினால் நீங்கள் பாதிக்க போகிறது இல்லை. அதில் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரு. குரு உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதி சிம்மராசிக்கு அஞ்சாம் வீட்டுக்காரன் தனுசுக்கு வேண்டியவர் பகவான் குரு பதினொன்றில் இருக்கிறாரு. பதினொன்று மிதுனத்தில் இருக்கும்போது அவர் எங்கே பார்ப்பார் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய மூன்றாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்ப்பார். செவ்வாயை பதிமூணாம் தேதிக்கு மேலே அதில் வைக்கிறாரு. செவ்வாயை பார்க்கறதுனால அனுகூலத்தை கொடுக்கும். சிம்மராசிக்கு நாலு ஒன்பதுக்கு வேண்டிய செவ்வாய், அதனால உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய, தன்னுடைய பெற்றோர்களை மதிக்கக்கூடிய வாய்ப்பு, பெற்றோருக்கு மேலோங்கி நிற்கக்கூடிய சூழல்லாம் உங்களுக்கு தரும். அதனால் சிம்மராசி பொறுத்தவரை எல்லா விதத்திலையுமே பெனிஃபிட்டபுளாக இருக்கக்கூடிய மாதம்தான். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், இந்த காலகட்டத்தில் முதலீடு போடலாமா? இல்லை, முதலீடு நான் not recommendable for investment. இருக்கிற தொழிலில் அப்படியே அபிவிருத்தி பண்ண முடியும், அப்படியே பண்ணலாம். Is going on. Commission அடிப்படையில் செய்யக்கூடிய பல தொழில்கள் உங்களுக்கு அனுகூலமாக, அதாவது முதலீடு இல்லாமல் கமிஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய பல தொழில்களும் உங்களுக்கு சாதகமாக பண்ணணும், கண்டிப்பாக தரும். அதைத்தான் நீங்கள் பண்ணணும். எப்போதைக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அந்த ரிஸ்க் இல்லாத ஒரு தொழில் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். ரிஸ்க் எடுக்காதீங்க. நான் ரிஸ்க் எடுக்கும்போது என்ன ஆகிடும், ரிஸ்க்குங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய் நம்ம லாஸ் ஆகிடுச்சுன்னா கஷ்டம். பட் நம்மளுடைய எனர்ஜி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இல்லையா, அது வேஸ்ட் இல்லையா, அது பரவாயில்ல, அதை நம்ம மறுபடியும் க்ரியேட் பண்ணிக்கலாம். எனர்ஜி இன்றைக்கி மட்டும் தான் நாளைக்கு எந்திரிக்க போகிறோம், நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் அதை செய்ய போகிறோம். அந்த எனர்ஜி ஒரு நாள் வேஸ்ட்டாக போனது வேஸ்ட்டாக போகலாம். ஆனால் முதலீடுங்கிறது நம்ம சம்பாதிச்ச பணம். அந்த சம்பாதிச்ச பணத்தோ இல்லை கடன் வாங்கின பணத்தோ இழந்துட்டால் மறுபடியும் அதை மீட் அவுட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக செப்டம்பர் உங்களுக்கு முதலீடு மாதம் கிடையாது. அதேமாதிரி வார்த்தையில் நம்ம கும கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. எந்த காலகட்டத்திலும் நம்ம யாரையும் வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. நம்மளுடைய வார்த்தையினால் அவங்க வந்து ஹேர்ட் ஆகிடக்கூடாது. ஹேர்ட் ஆகிட்ட கஷ்டம். இதெல்லாம் நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதெல்லாம் அஷ்டம சனியில் வரும்.
மற்றவரை நம்ம துன்புறுத்தக்கூடிய வார்த்தைகளால் நம்ம வந்து சாடுவோம். அதனால் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் வரும். அதனால் வார்த்தை கொஞ்சம் நிதானமாக விடுறது நல்லது. அதேமாதிரி சின்ன சின்ன காஷனாக இருக்கக்கூடிய உடல் உபாதைகளை கொஞ்சம் காஷனாக இருக்கிறது நல்லது. காஷனாக இருக்கிறது என்ன, சீசனலை பற்றி நான் எப்போதுமே பேசுகிறதில்ல. அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒரு நடுத்தர வயதை எட்டக்கூடிய ஒரு ஐம்பது வயதை கடந்தவர்கள் மருத்துவ ஆலோசனைகள் செய்வது நல்லது. மருத்துவ சோதனைகள் செய்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் வரலாம். வந்தாலும் அது வந்து உயிருக்கு ஆபத்து இருக்காது. ஆனால் சின்ன சின்ன மருத்துவ பரிசோதனைகள் அவசியம். அதனால் இருக்கக்கூடிய உங்களுக்கு தற்காப்பு நடவடிக்கை அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கணும். அது செஞ்சுங்க ஒன்று. ரெண்டாவது, இப்போ வந்து நான் ஒரு இடத்துல ஒருத்தர்கிட்ட நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். அந்த தொழிலேருந்து இருக்கக்கூடிய எனக்கு ஒரு செட்பேக்லாம் இருக்குது, கொஞ்சம் மாற்றிக்கலாமா? இந்த இந்த செப்டம்பர் மாதத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகள் நாங்களுக்கு அனுமதிக்க மாட்டோம். செப்டம்பரில் உங்களுக்கு அதுக்கான சூழல் இல்லை. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் வரும்போது பேசுவோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதுக்கான சூழல் இல்லை. ஒன்று ப்ரொவைடட். இந்த காலகட்டத்தில் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் முதலாவது பாதங்கிறவங்க மக நட்சத்திரமாக இருக்குமாயானால் செவ்வாய் தசை நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நடுத்தர வயதை எட்டக்கூடியவர்கள் செவ்வாய் தசை வரக்கூடிய வாய்ப்புகள். அவங்க செவ்வாய் தசை வரும்போது ஓவர்லோடு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிகமாக ஸ்ட்ரெயின் எடுத்துப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பிபி கூட அதிகமாகலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க உடல் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். குறிப்பாக மக நட்சத்திரக்காரர் சிம்மராசிக்காரர்கள் மட்டும் அவங்க கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய ஏறத்தாழ ஒரு நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்களுக்கு செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசைங்கிறது சுகஸ்தான திசை, நான்காம் வீட்டுக்காரன் திசை. அவர் ஏற்கனவே வந்து நம்ம கோல்சாரப்படி மூணாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. மூணாம் இடத்துக்கு வந்தால் ஒன்பதுக்கு பார்ப்பார். திரும்ப அவங்களுடைய சதுர்பாவன் சொல்லக்கூடிய அவருடைய நாலாம் பார்வைங்கிறது ஆறாம் வீட்டு சே அதாவது மகரத்தை பார்ப்பார். சிம்மராசிக்கு ஆறாம் வீடுங்கிறது மகரம், மகரத்தை பார்ப்பார். ரோகங்கிறது ஆறாம் வீடு, ரணரோணம்ங்கிறது ஆறாம் வீடு. ஆகையினால செவ்வாய் பார்த்தால் செவ்வாய் தசை நடக்கக்கூடிய மக நட்சத்திரர்களுக்கு ரோகம் சொல்லக்கூடிய உடல் ரீதியான உபாதைகள் கண்டிப்பாக வரும். கவனமாக இருக்கணும். அது கிட்டத்தட்ட செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான். எப்போ நடக்கும்னா நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அந்த ஏழு ஆண்டு காலங்கள் செவ்வாய் தசை நடக்கும் பொழுது இந்த செ செப்டம்பரில் கொஞ்சம் கவனமாக அவங்க கையாள வேண்டிய கட்டாயம். ரொம்ப பின் பாயிண்ட்டை சொல்கிறேன், அதெல்லாம் கவனமாக எடுத்துங்க. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, பூர நட்சத்திரத்துக்கு ஒன்றும் இல்லையா? நிச்சயமாக இல்லை, கவலையே வேண்டாம். பூர நட்சத்திரத்துக்கு எந்த தொந்தரவும் வராது. அதுமாதிரி உத்திர நட்சத்திரம் முதலாவது வந்து எந்த தொந்தரவும் இல்லை. அவங்கெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் அப்படியே போயிட்டுருக்கலாம். நிறைய பேர் வந்து சிம்மராசியில் பெரிய அரசியலில் இருக்கிறவங்க, அரசியல் வல்லுநர்கள்லாம் இருக்காங்க, அரசியல் தலைவர்கள்லாம் சிம்மராசியில் இருக்காங்க. கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும். குறிப்பாக பூர நட்சத்திரம் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் தலைவர்கள் இந்த சிம்மராசியில் இருக்காங்க. இந்த காலகட்டம் அவங்களுக்கு ரொம்ப வந்து பெயின்ஃபுல்லாக இருக்கும். பீஸ் அதான் பீஸ்ஃபுல்லாக இல்லை, பெயின்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து ஸ்ட்ரெஸ் இருப்பாங்க, மண்டையை உடைச்சிப்பாங்க. அவங்களுக்கான அனுகூலத்தை இந்த காலகட்டத்தில் சாதகப்படுத்த முடியல. ஏன்னா ராசிநாதன் அனுகூலம் இல்லை. ராசிநாதன் ஏற்கனவே கேதுவோடு சம்பந்தப்படுறாரு பகவான் சூரியன். அதுக்கடுத்து அஷ்டம சனியில் இருக்கிறாங்க. செவ்வாய் அனுகூலத்தில் இல்லாததுனால கொஞ்சம் சாதகமான பலனை அவங்க எதிர்பார்த்து இருக்கக்கூடிய காலகட்டம். முருகபெருமானை கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையில் முருகபெருமான் வழிபாடு அவசியமாக இருக்குது. அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த தைரியம் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பலனை தரும். அதே மாதிரி குருமகால் அனுகிரகம் வேணும். குருமகா குருமார்கள் அனுகிரகம்னா யார்?
மடாதிபதிகளா? குரு யாராக இருந்தாலும் குரு தான். அவங்களுடைய அனுகிரகத்தை பெற வேண்டிய அவசியம் ஆல் சிம்மராசி, எஸ்பெஷலி பூர்வ நட்சத்திரக்காரர்கள் அவங்களோட குருமார்களை அதிகமான நேசிக்க வேண்டிய, அவங்கள்ட்டேருந்து அனுகிரகம் வாங்கக்கூடிய, ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். இப்போ கணவன் மனைவிங்கிறத மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை இல்லை, எஜுகேஷனில் இருக்கிற மாணவ மாணவிக்கு பிரச்சனை இல்லை, ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அவங்க இருக்கக்கூடிய இப்போ பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நிறைய பீப்புள்ஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் இப்போ தவிர்க்க சொல்லியிருக்கேன். இந்த மாதம் உங்களுக்கு முதலீடு கிடையாது அப்படின்னே சொல்லியிருக்கேன். அடுத்த மாதத்தில் முதலீடுகள் அடுத்தடுத்த மாதம் வரும்பொழுது அது முதலீடை பற்றி யோசிக்கலாம், மற்ற கிரகங்கள் மாறும்பொழுது பேசலாம்னு சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு சிம்மராசி என்பர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை கெயின் இல்லை, லாஸ் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு பலவிதமான வழிகளை சொல்லிட்டேன். கெயின் கிடையாது, பெனிஃபிட்டபிளான மாதம் இல்லை, is going growth வந்து அந்த மிலோடியாக தான் போகும். ரொம்ப அப்நார்மலாக எதிர்பார்க்காதீங்க, அது எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கான ஸ்ட்ரெஸ்ஸை எடுத்துக்க வேண்டியதுன்னா ஸ்ட்ரெஸ் பெயின் வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல இந்த இடத்துல வலியுறுத்தி, வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல சிம்மராசி என்பர்கள் சூரியனுக்குரிய மாதம், சூரியனுக்குள்ள மாதம் இது, சூரியனுக்குள்ள வாரம் ஞாயிற்றுக்கிழமை. அது ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானோட வழிபாடு, சிகப்பு பூவால் வழிபாடு, செம்பருத்தி பூ செய்யலாம். சிகப்பில் பல பூக்கள் இருக்குது, விருஷிப்பூ இருக்குது. இதனால் இருக்கக்கூடிய இந்த அர்ச்சனைகள் ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணுவது, அது குறிப்பாக காலை நேரங்களில். இன்னும் சில கோயிலில் ஆறு மணிக்கு திறக்க மாட்டாங்க, இருந்தாலும் ஆறுலேருந்து ஒன்பதுக்குள்ளே செய்யக்கூடிய விசேஷங்கள் இருந்தால் பாருங்கள். கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய பலவிதமான நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அளவை, சிகப்பு உங்களுக்கு எப்போதுமே பலன் தரக்கூடிய நிறமாக உங்களுக்கு இருக்கும். பெரும்பாலான வாய்ப்புகள் நல்ல சிம்மராசி என்பவர்கள் ஏற்கனவே ரூபின்னு சொல்லக்கூடிய நேச்சுரல் ரூபி அப்படிங்கிறது அணிஞ்சிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அணியலை அப்படின்னா நேச்சுரல் ரூபி இந்த காலகட்டத்தில் ஒரு ரிங்கை அனுபவிச்சு அணிகிறது ரொம்ப நல்லதுங்கிறத சொல்லி, எல்லா விதமான இகப்பர சுகங்களை குறிப்பாக அரசியல் தலைவர்கள், அரசியலாக அரசியல் மேற்கொள்ளக்கூடிய ஹெட்டாக இருக்கிறவங்க இந்த மாதத்தை பொறுத்தவரை எல்லா விதத்திலையும் கவனமாக இருக்குன்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.